வணக்கம். அதிகாரம் முப்பத்தி நான்கு, நிலையாமை. குறள் எண் முன்னூற்றி முப்பத்தி ஆறு. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நெருநல் அப்படின்னா சற்று முன், சற்று நேரத்திற்கு முன், அப்படி இல்லைன்னா நேற்று, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உளனொருவன் அப்படின்னா இருந்த ஒருவன், சற்று முன் இருந்த ஒருவன். நெருநல் உளனொருவன் இன்றில்லை, இந்த நாள் இல்லை, இப்போ இல்லை, நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை, எனும் பெருமை என்று சொல்லப்படக்கூடிய அந்த புகழ் அப்படின்னு அர்த்தம். என்று சொல்லப்படக்கூடிய அந்த புகழ் உடைத்து இவ்வுலகு அப்படின்னா இருக்கிறது இந்த உலகிற்கு அப்படின்றாங்க. இதில் என்ன பெருமைனா நிலையாமை அப்படிங்கிற ஒரு பெருமை. அதாவது இது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த உலகம் வந்து நிலைத்திருக்கக்கூடியது அல்ல, நிலையாமல் நிலையா நிலையாத்தன்மையுடையது. அதை தான் இந்த நிலையாமை அதிகாரத்தில் இந்த குறள் வச்சுருக்காங்க. நேற்று இருக்கிறவங்க இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு பெருமைக்குரியது தான் வந்து இந்த உலகு அப்படின்னு சொல்லி இந்த உலகு வந்து சுட்டி காட்டுறாங்க திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில். அதாவது கிறிஸ்பா இந்த குறள்லேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது சற்று முன் இருந்த ஒருவன் இந்த நாள் இன்னைக்கு வந்து இல்லாமல் போய்விடுவார்கள், அப்படி சொல்லப்படக்கூடிய பெருமை உடையது, நிலையாமை எனக்கூடிய பெருமை உடையதே இந்த உலகு அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க உலகினுடைய நிலையாமையே இந்த குறளை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: நேற்று இருந்த ஒருவன் இந்த நாள் இல்லை என்று சொல்லப்படும் நிலையாமையை கொண்ட பெருமையுடையது இந்த உலகம். இது உடலின் நிலையாமையை கூறுகிறது. அதாவது உடலானது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. நேற்று உயிரோடு இருந்தாங்கப்பா, சே நேற்று தான்ப்பா பார்த்தேன், இன்னைக்கு இறந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ அந்த இதை ஞாபகம் வச்சு, அதாவது அந்த இதை பொருள்படும்படி தான் நான் இங்கே வந்து இதற்கான விளக்கத்தை வந்து இந்த குறளுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்கேன். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.